சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரிய பதாப்ஜபலிங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரதோஸ்மி நித்யம் புருஷகாரவைபவஞ்ச சாதனஸ்ய கௌரவம் தரிவிகாரிகிருத்தியமஸ்ய சத்குரூபசேவனம் நிர்வயாமஹைதுகீம் குரோருபாயுதாஞ்சயோ வச்சனே பூஷணே வதத் ஜெகத்குருந்தமாஸ்ரயே. என்ன பார்த்துட்டு இருக்கோம்? பிரபன்னர்களுக்கு தினச்சரி என்ன இது சொல்லிட்டு இருக்காரு ஸ்ரீவசன பூஷணத்துல. என்ன சொல்றது ஸ்ரீவசன பூஷணத்துக்குள்ளே அப்படின்னா, பிரபன்னர்களுக்கு காக்கும் சுவாமிகள் பரம்பரைகள் அஞ்சு. முதலாவது குரு பரம்பரை. இது முன்ன பிரிச்சுக்கிறான். சமாஷ்டன் பண்ணின ஆச்சாரியர் பிடிச்சு சம்பிரதாய ஆச்சாரியர் விரதம் ஒரு ஹாரம், சம்பிரதாய ஆச்சாரியர் பிடித்து ராமானுஜர் மட்டும் ஒரு ஆகாரம், ராமானுஜர் பிடித்து பெரிய பெருமாள் ஆன ஸ்ரீதராஜ மகான் சொல்றமே அங்க மட்டும் ஒரு ஆகாரம். மூணு ரத்னஹாரம் நம்ம காக்கும் காக்கும் இயல்பினன் கண்ண பெருமான் பெருமான் நமக்கு காக்கும் ஆரங்கள் ஆச்சாரிய ரத்னஹாரம். இதான பிறகு பூதம் சரஸ்த மகதாக்பய பட்டநாத ஸ்ரீபக்தி சாரகுலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேண பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமணிம் பிரணதோஸ்மரித்யம். இவ ஆழ்வார்கள் வந்துருவர். இந்த சுவாமிகள் ஒரு ஹாரம். இவ்வாறு நம்மை பிரபன்ன கூடஸ்தரால் நம்மாழ்வார் ஆதாரமாக இருக்கின்ற காக்கும் அவர்கள் பேரு சொன்னா அங்க இருக்க முடியாது. மூணாவது ஹாரம் நித்தியமுக்தாத்மஹாரம். இவ யாரு? அனந்த கருட விஸ்வக்சேனாதிகள். இவ எப்பேர் வெட்டவா? கூர்மாதியும் திவ்யலோகம் ததனுமிழனையும் மட்டபம் தத்திரசேஷம் தஸ்மின் தர்மாதிபீட்டம் ததுபரிகமலம் சாமரக்கிராகினைச்ச விஷ்ணுன் தேவீர் விபூஷா ஆயுதகனுகிரகம் பாதிகே தேவதேயம் சேனேஷன் தாரபாலான் கோனுகிரகணான் விஷ்ணுபக்தான் பிரபத்யே. இவாளெல்லாம் நித்தியமுக்தாத்மஹாரம். இது ஒரு ஹாரம். பெரிய திருவடி, சிறிய திருவடி, சேனு முதலியார் இத்தாதி கைங்கரியவர்கள். சரி, நாலாவது ஹாரம் ஸ்ரீ பூ நீலா.
ஹாரம். அதுல ஸ்ரீ வசன பூஷணம் ஒன்று சொல்லிட்டு இருக்கு. இதுல ஸ்ரீவசன பூஷணம் ஒரு கிரந்தம் இருக்கா பிரபன்னனுக்கு நித்தியானுஷ்டானத்தை பிரபன்ன தினச்சரி சொல்றதுக்கா. இது ஒரு நாலாவது ஹாரம். ஸ்ரீ பூ லீலா பரம்பரை. ஸ்ரீ யாரு? ஸ்ரீம் ஸ்ரீயை நம, பூம் பூம் நம, ஸ்ரீம் லீலாய நம. மூணு பேரும் தாயாருக்கும் நம்மை காப்பாற்றுவார்கள் அப்படின்னு நினைந்து அக்கியபாத்தியாசனங்களை திருவாராதனை சமர்ப்பிக்கின்றார். திருவடி ஆராதனை சொல்றமே தவிர பெருமாள் ஆராதனை சொல்றது இல்லை. காரணம் என்னன்னா திருவுக்கோளு ஏற்றம். அந்த திரு ஏற்ற சொல்றதுக்கு இத்தனை சொல்லிட்டு வந்தேன். அதான பிறகு பெருமாள் பரம்பரை வந்திருக்கு. அதே எதிரா அப்படின்னா பர வியூக விபவ அந்தரியாமே அச்சா எம்பெருமான்கள் அதெல்லாமே கிரகங்களிலே கோவில்களிலே எழுந்து இருக்கும்படியான எம்பெருமான் அதெல்லாமே அம்சுவே அமுதம். தானே திருவல்லிக்கேணி கண்டேனே அம்சுவே அமுதமன் அஞ்சு பேர் அவர். திருவேங்கடமுடையான், பெரிய பெருமாள், திருநாராயண சுவாமி, கஞ்சி வரதராஜ சுவாமி, திருநித்திய ஸ்ரீரங்கமங்கரமணி பிளஸ் திருவல்லிக்கேணி சுவாமி. இது அஞ்சு பேர் வரும், அஞ்சு பேர் அவர் அவ பேரின் நித்தியம் செய்ய முடியும். ஆகையினாலே இப்ப நாம எங்க இருக்கோம்? பிரபன்ன தினச்சரி திரி மூணாவது விஷயம். இதுதான் துர்லபம் நெய்தி நிறுத்தம். என்ன துர்லபம் அப்படின்னா விஷய பிரவணனுக்கு அத்தை விட்டு பகவத் விஷயத்திலே வருகை கொள்ள பெருமை போல் என்று பிரதம பருவத்தை விட்டு சரம பருவத்திலே வருகை துள்ள அருமை. இதர விஷயங்களே மண்டினவனுக்கு அத்தை விட்டு பகவத் விஷயத்திலே வருது எம்பெருமான் கிருபையால் வரலாம். ஆனா பிரதம பருவமான பகவானை விட்டு சரம பருவமான ஆச்சாரியாபிமானமே வித்தாரகம் கொள்ளுகிறது ரொம்ப கஷ்டம். அது எப்படி? ருத்ர விஷயங்களின் புறப்பூச்சான வைலட்சண்யத்திலே ஈடுபடி மீட்க வேண்டானபடி அவத்திலே புரோணனாய் நின்றவனுக்கு அவத்தை கைவிட்டு வகுத்த விஷயமான பகவத் விஷயத்திலே வருகைக்குள்ள அருமை போலன்று பும்சாம் திட்டி சித்தாபகாரியான பகவத் விஷய புரோணனாய் பகவத் கைங்கரியத்தை நிறுதனானவருக்கு பிரதம பருவமான அத்தை விட்டு சரமபருவமான ஆச்சாரியாபிமானமே வித்தாரகம் என்கிறபடியான ஆச்சாரிய கைங்கரியத்திலே வருகைக்குள்ள அருமை என்றபடி. அதுக்கு கஷ்டம், அது துர்லபம் அப்படின்ற. அங்கு தோஷ தரிசனத்தாலே மீளலாம், இங்கு அது செய்ய பண்ணாது. அது எங்கனே என்னும் ஆகாங்ஷையிலே அருள் செய்கிறார். சுத்திர விஷயங்களில் தேக தோஷார்களும் அல்பாஸ்திரத்வார தோஷங்களும் உண்டாயிருக்கையாலே அவற்றை தரிசிக்கவே அருவருத்து மேலாயிருக்கும். விலக்கண விக்கிரகித்தமாய் சமஸ்த கல்யாண குணாத்மகமாய் நித்தியமாய் அபரிச்சேத்தியமான இவ்விஷயத்திலே தோஷகந்தம் இல்லாமையாலே, பெருமாளை கேள்வி வந்த கஷ்டம், ஏன் தோஷகந்தம் இல்லாமையாலே தோஷ தரிசனம் பண்ணி மீளப் போகாது என்னை. சங்கியாத்தம் நைவ சக்கியந்தே குணாதோஷாஸ்து சாரங்கிணः அனந்தியாத் பிரதமோ ராசிஹி அபாவாதேவ பশ্চিமஹ என்று கடவுதிலே. எம்பெருமான் குணங்கள் அநேகம், குணகணன் கல்யாண குண யுக்தன் சகல கல்யாண குணத்தவனாய் இருக்க எம்பெருமான். தோஷமுண்டானாலும் குணம் போலே உபாதேயமாயிருக்கும். அதையும் பார்த்தோம். லோகவிரீதமாஞ்சிலே இங்கு இருப்பது, லோகத்திலே தோஷம் ஹேயமாய் குணம் உபாதேயமாய் என்றோ இருப்பது, தோஷம் குணம் போலே உபாதாயமாமோ என்னில் அருளி செய்கிறார் லோகவிரீதம் என்று. தோஷம் இடுகை குடலாய் குணம் பத்துகை குடலாய் இருக்கும் லோக பிரக்கிரியை என்றே தோஷமும் குணம் போலே உபாதேயமாஞ்சலே இவ்விஷயத்தில் இருப்பது என்கை. குணம் உபாதேயமாக கீடான ஹேத்து தோஷத்துக்கும் முன்பிலே. எல்லாம் செய்தாலும் தோஷம் குணம் போல் உபாதேயமாக கூடுமோ என்று ஆகாங்ஷையை அருளிச் செய்கிறார். அதாவது பகவத் குணம் தத் பிரவணுக்கு உபாதேயமாக கீழான பிராப்த சேஷி கதத்துவமாகிற ஹேத்து அவ்விஷயத்தில் தோற்றுகிற தோஷத்துக்கும் முன்னிலே என்கை. இத்தால் அவன் பக்கம் உள்ள உள்ளது என்னவத்தாலே குணம் உபாதேயமாகி அவன் பக்கம் உள்ளது என்னமத்தை பத்தா தோஷம் உபாதேயமாக குறையில்லை என்பதாயிற்று. இப்படியாகியாலே தோஷமுண்டானாலும் அது மீளகை குடலாகாது ஒன்று கருத்து. நிர்கணன் என்று வாயை மூடுவதற்கு முன்னே கருணாவான் என்று சொல்லும்படியாய் இருந்ததிலே.
விஸ்லேஷ தசையில் தோத்தும் நைர்கன்யாத தோஷத்தை அங்கீகரித்து அதுதான் குணம் உபாதேயமாயிருக்கும்படியை அருளிச் செய்கிறார். அந்த நைர்கன்யாதி தோஷம்தான் வருவதை இவ்விஷயத்தில் இல்லை என்ற அபியுக்த வசனங்களாலே தரிசிப்பிக்கிறார். அதில் முதல் ஆழ்வாருடைய வசனத்தை தரிசிப்பிக்கிறார். அதாவது என தவள வண்ணர் தகவுகளே என்று எங்கனே இருந்த நான் சுத்த சுபாவனான உம்முடைய கிருபைகள் நாட்டிலே இப்படி வசுக்களுமாய் வரதுக்கு அசைகளுமாயிருப்பார் சில தார்மிக நடையாட அவலைகளுக்கு அழகிதாக குடிக்கிடக்கலாய் இருந்திருக்கு பெண் பிள்ளை ஆத்தாமை பொதுவானது கொண்டு திருத்தாயார் நிர்கணம் என்று வாய் மூடுவதற்கு முன்னே அவள் வாயை புதைத்தாற் போலே தகவுடையவனே நிர்தயனே என்று கெடுவாய் ஆத்திரத்தில் தகவும் மறக்குமோ, அது நம் குத்தங்கான் என்று கிருணாவத்தையே சொல்லும்படியாயிருந்ததே என்றபடி இப்படி சொல்லும் பண்ணித்து கிருபையாலே என்று ஸ்நேகமும் உபகார ஸ்மிருதியும் நடந்தது. இவ்வுக்தி தான் தாயார் சொன்ன குணஹானிக்கு ஒரு பரிகாரம் பண்ற மாத்திரமோ சஹிருதயமாகி சொன்னதோ என்கிற சங்கையிலே அதன் சஹிருதயத்துவத்தை முதலிக்கிறார். இப்படி என்று தொடங்கி, அதாவது குணஹானி சொன்னத்தை தள்ளி குணம் சொல்லும்படி பண்ணித்து கிருபையாலே என்கை மிக விரும்பும் என்று ஸ்நேகமும் பிரான் என்று உபகார ஸ்மிருதியும் நடந்ததிலே பிரான் பிரதரங்கீண்டான் பெண்ணம்பராய் முகத்துராய் வைத்தபடியே ஆகையாலே தகவுடையவனே என்று சகிருதயோக்தி என்கை. எம்பெருமானுக்கு தகவுடையவனே என்னும் முன்னாலும் அதுவும் ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான். நிர்கணனாக சங்கித்துச் சொல்லுமவன் அவஸ்தையிலும் காரணத்தை ஸ்வகதமாகவே சொல்லித்து அனந்தரம் பிராட்டியுடைய வசனத்தை தரிசிப்பிக்கிறார். அதாவது திருவாத்தாவினாலே பெருக கலைஞர் ஸ்ரீ ஜனகராஜன் திருமகள் பெருமாள் தன் ஆத்தாவைக்கு உருவகந்து முகங்காட்டப்பெறாத இன்னாப்பாலே ख्यातः பிராஜ்ய கிருதஜ்ஞ சானுக்ரோஷ ராகவஜா சந்துப்தோ கிரோஷா சங்கே மத் பாக்ய சம்க்ஷயாத் என்றபடி சங்கிக்கைக்கு அடி என்னுடைய பாக்யஹானி என்கையாலே சங்கா காரணத்தை ஸ்வகதமாகவே சொல்லித்து குணதோஷங்கள் இரண்டும் சுத்ர புருஷார்த்தத்தையும் புருஷார்த்த காஷ்டியையும் குலைக்கும். சூத்திரம் என்ன சொல்றார்?
வரத பருவத்தை விட்டு என்கிற இடத்தில் அர்த்தாருக்தமான பகவத் சம்ஸ்லேஷமும், தோஷமுண்டானாலும் என்கிற இடத்தில் அர்த்தாருக்தமான பகவத் விஸ்லேஷமும் ஆகிய இரண்டும் செய்யுவத்தை அருளி செய்கிற குணதோஷங்கள் இரண்டும் என்று தொடங்கி குணமாவது ச சௌந்தர்யாதிகளை ஆசிரியருக்கு முத்தூட்டாக அனுபவிக்க கொடுத்து கொண்டிருக்கும் கலவி. தோஷமாவது அவ்வனுபவ அலாபத்தாலே அவர்கள் கண்ணாஞ்சுடையிட்டு துடிக்க தான் முகம் காட்டாதிருக்கையாகிற பிரிவு. இவை இரண்டும் சுத்திர புருஷார்த்தத்தையும் புருஷார்த்த காஷ்டியையும் குலைக்கையாவது ஓரன்றே இரண்டையும் குலைக்கை. இதில் குணம் இரண்டையும் குலைக்கையாவது மார்பால் மனம் சொலிப்பா மங்கையரத்தோள் கைவிட்டு என்றும் மனப்பால் பிறந்தார் பிறந்தேறும் பேரும்பெல்லாம் துறந்தார் தொழுதார் அத்தோள் என்றும் தத்விஷய வேலுக்கெண்ணத்தாரே சுத்திர விஷய வைராக்கியத்தை பிறப்பிக்கையாரே சுத்திர புருஷார்த்த அன்மயத்தை குலைக்கையும். பயிலும் சுடலிலே ததீசேஷத்திலே ஊந்தின ஆழ்வாரை அந்த ததியருடைய ஸ்வரூப நிரூபகத்திலேனா பிரஸ்துத்தமான தத் சௌந்தர்யாதிகளாலே ததிய தாஸ்ய ரசத்தையும் மறந்து அவனை அனுபவிக்கையில் ஆசை கருவறைந்து அனந்தரம் திருவாய்மொழியிலே தானும் தம்முடைய கரணக்கிராமங்களும் பெருவிடாய்ப்பட்டு கூப்பிடும்படி பண்ணினான் போலே வேறொன்றுக்காக புகுந்தாலும் தன்னை வழிய குறும்பென்று காளாகார் வருகின்றும் நித்தியத்தாவகாரியான் அவன் பக்கிறதே சுழியாறுபடுத்தி புருஷார்த்த காட்டையான ததிய சேஷத்திலே கனியை குலைக்கையும். தோஷம் இரண்டையும் குலைக்கையாவது அனுபவ அலாப கிளேசத்தாலே சர்வகாலமும் தன் பக்கத்திலே மனசாய் உந்தரியாள் புறக்கும் பேணாள் வந்தோடு கடல் மறுவாள் பைங்களையும் பாரூட்டாள் வாகவேணாள் என்கிறபடியே முன்பு அனுபவித்துப் போந்த பிராகிருத்த போகங்களாகிற சுத்திரபுருஷார்த்தங்களின் பொருந்தாமையை விளைக்கையும் அவனடியார் சிறுமாமிஷ ஆய் என்ன ஆண்டார் இங்கே தெரியா செந்தாமரக்கண் திருக்குறளன் நெருமாவெரு ஆண்மலரடிக்கு புகுதல் உருமோ பாவியேருக்கென்றும் பெருமாத்தெய்வத்தடிக்கு புகுதலன்றி அவனடியார் பெருமாக்களும் நாடும் வாய்க்கரங்கள் என்றும் இப்படி தத்விஷய சம்ஸ்லேஷ ரசம் வேண்டாதபடி ததீய விஷய சம்ஸ்லேஷமே அமையும் என்றிருக்கும் அவர்களையும் அந்த ததியருடனே கூடியிருந்தாலும் அவர்கள் பக்கல் நெஞ்சத்து அவனை அனுபவிக்காயில் ஆசையாலே ஆடவாராய் என்னென்று கண்ணும் வாயும் திறந்து காடுமாதருளாய் காகுத்தா கண்ணா என்று கூப்பிடுவதை நெஞ்சரை புல் இத்தார்களாலே அவர்கள் பந்துகளோடு வெறுத்து வார்த்தை சொல்லுவதாம்படி பண்ணுகையாலே புருஷார்த்த காஷ்டையிலே நெஞ்சு வித்தார்படி பண்ணுகையும். புருஷார்த்த காஷ்டை ததிய விஷயம். ததிய விஷயத்தில் வர்றது கஷ்டம் என்ற ஏன்னா பகவத் விஷயத்தை விட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நித்தியசத்துருவாயிலே இருப்பது இதில் சுத்திர புருஷார்த்தத்தை குலைக்கும் என்பது தன் பக்கிறதே அகப்பட்டாரை புறம்பு ஒரு விஷயம் அறியாதபடி பண்ணும் இவ்விஷயத்தின் சுபாவம் சொல்லுகைக்காக கூட்டிக் கொண்டு வைத்தனை. புருஷார்த்த காஷ்டையை, இது புருஷார்த்த காஷ்டை ஆச்சாரியாபிமானமே உத்தாரகம். குலைக்கம் என்பதுவே இவ்விடத்தில் அபேட்சித்தம். ஆனபின்பு சுத்திர புருஷார்த்த வஞ்சகத்துவம் பிராசங்கிகமாகியாலே அத்தை விட்டு பிராகரணிகமான சரம புருஷார்த்த பஞ்சகத்துவத்தை முதலிக்கிறார். நித்தியசத்ருவாயிலே இருப்பது என்று, அதாவது சத்ருக்னோ நித்திய சத்ருக்னஹா என்று பெருமாளுக்கு அருகது விஷயமான ஸ்ரீ பரதாழ்வானையே தனக்கு உத்தேசமாக பற்றி அவனல்ல தெரியாதே இருக்கும் ஸ்ரீ சத்ருக்னாழ்வான் பரதான விற்த்திக்கு விரோதியான ராமசௌந்தரியமாக நித்தியசத்ருவை ஜெயித்திருக்கும் என்கிறாரே. ததிய கைங்கரிய நிஷ்டனுக்கு நித்தியசத்ருவாயிலே பகவத் சௌந்தரியம் இருப்பதில்லை. ஆகையாலே இப்படி விலட்சணமான விஷயத்தில் சம்ஸ்லேஷ விஸ்லேஷங்கள் இரண்டும் புருஷார்த்த காஷ்டையை குலைக்கும் என்ன குறையில்லை என்று கருத்து. அன்றிக்கே In addition to that, கீழ்ச்சென்ன குணங்க தோஷங்கள் இரண்டும் செய்யமத்தை அருளி செய்கிறார். குணதோஷங்கள் இரண்டும் என்று தொடங்கி குணமாவது இங்கு அதை செய்ய ஒண்ணாது என்கிறவிடத்தில் சொன்னால் பும்சாம் திருஷ்டிஸ்தாபகாரியான சௌந்தரிய சீலவர்கள். தோஷமாவது குணம் போலே உபாதேயமாயிருக்கும் என்கிற விடத்தில் சொன்னால் கடியன் கொடியன் நெறியமான் உலகம் கொண்டபடி எண்ணித்தார்கள். இரண்டும் சுத்திர புருஷார்த்தத்தையும் புருஷார்த்த காட்டையையும் குலைக்கும் என்றது ஓரன்றே இரண்டையும் செய்யும் என்றபடி குணம் இரண்டையும் செய்கையாவது மனப்பால் பிறந்தார் வெறுந்தேரும் வேறும்பெல்லாம் துறந்தால் தொழுதார் அத்தோள் இத்தார்களே சொல்லுகிறபடி சுத்த புருஷார்த்தத்தை குலைக்கையும் வைலட்சண்யத்தாலே ஆளுங்கால் படுத்தி புருஷார்த்த காஷ்டையான தடிய சேஷத்து நிலையை குலைக்கையும் தோஷம் இரண்டையும் குலைக்கையாவது குணம் போலே உபாதேயமாய் அவன் அவனென்றே கிடக்கும் பெண்ணிகையாலே ஊனுறக்கும் வந்து கழல் முதலானவத்தில் பொருந்தாமையை விளைத்து சுத்திரபுருஷார்த்தத்தை குலைக்கையும் சிறுமாமனுஷராய் என்னை ஆண்டார் இங்கே தெரியார் பெருமானது நான் மனதுக்கு புகுதல் உருமோ என்னும்படியான புருஷார்த்த காஷ்டையை குலைக்கையும் என் இங்கனை யோசிக்கவுமாம். இந்த யோஜனைக்கு நித்தியசத்ரு என்கிறது சௌந்தர்யார் குணவிசிஷ்ட வஸ்து விஷயமாக கருதி குணவிசிஷ்டம் சௌந்தரியமே நித்தியசத்ரு அப்படின்றார். பகவத் கைங்கரியம் பாகவத கைங்கரியத்துக்கு இடம் செல்லப்படுகின்ற அங்க வந்திருக்கே குணம் புருஷார்த்த காஷ்டையை குலைக்கும் தோஷம் ருத்ரபுருஷார்த்தத்தை குலைக்கும் என்று இங்கே உபயோகித்து யோசிப்பாரும் உண்டு. அப்போதைக்கும் குணம் புருஷார்த்த காஷ்டையை குலைக்கும் என்பதற்கும் தோஷம் ருத்ரபுருஷார்த்தத்தை குலைக்கும் என்பதற்கும் பூர்வ யோஜனைகளில் சொன்னபடியே பொருளாக கடவுது. இவ்விஷய ஸ்வபாவம் இதுவாகியாலே சரமபரமமான ஆச்சாரிய கைங்கரியமாக இதுதான் துர்லபம் என்று சிம்மாவலோக நியாயத்தாலே தூயோடை அடைந்தார். இப்படி பிராப்யத்தை எழுதியிட்டால் அதுக்கு சதிருஷமாக எனவே பிராபகம் ஸ்வரூபத்துக்கும் பிராபியத்துக்கும் சேர்ந்திருக்க வேண்டுமே பிராபகம் என்ற விதில் ஸ்வரூபானுரூபமான பிராபியம் இது கைங்கரியம். சரமபரமமான ஆச்சாரிய கைங்கரியம் என்று நிர்ணயித்தாராய் என்றாருக்கு இந்த பிராபிய அனுரூபமான பிராபக நிர்ணயம் பண்ணுகிறார் மேல் இப்படி பிராபியத்தை எழுதியிட்டால் என்று தொடங்கி, அதாவது இப்படி ஆச்சாரிய கைங்கரியமே பிராபியம் என்று எழுதியிட்டால் இந்த பிராபியத்துக்கு தகுதியாக வேணுங்களே ஏக்க ஏதத் பிராபகம் என்பதை இத்தால் ஆச்சாரிய கைங்கரியமாக சரம பிராபியத்துக்கு ஆச்சாரியனே பிராபகனாக வேண்டும் என்றபடி பிராபகன் யார்? ஆச்சாரியன். பிராபியமேது? ஆச்சாரியன். அல்லாத போது பிராபிய பிராபகங்கள் பிராபிய பிராபகங்களுக்கு ஐக்கியமில்லை. இப்படி அல்லாத போது வரும் ஹானி என்ன அருளி செய்கிறார்.
இப்படி இப்பிராப்யத்துக்கு சதிருஷமாம்படி ஆச்சாரியனை பிராபகனாக கொள்ளாகை ஈஸ்வரனை பிராபகமாக கொள்ளும் போது பிராபியத்துக்கும் பிராபகத்துக்கும் தன்னில் ஐக்கியமில்லை என்கை. பிரதம பருவத்துக்குண்டான பிராப்திய பிராபக ஐக்கியம் சர்ம பருவத்திற்கும் ஒக்குமிதே. ஆகிறாரே இதே பிள்ளை முதலார் பேரன்றுமத்தில்லை நெஞ்சரனே அப்பேரத்திற்கு ஆரணமில்லை மற்ற ஆறொன்றுமில்லை மற்ற சரணன் என்று பிராப்திய பிராபகங்கள் இரண்டும் ஏக விஷயமேயாக அருளி செய்தது. எம்பெருமானார் திருநாமமே பிராபகம். அப்பேரென்று பேரளித்தார்க்கு ஆறொன்றுமில்லை மற்ற சரணன்றி என்று பிராப்திய பிராபகங்கள் இரண்டும் ஏக விஷயமாக அருளி செய்தது. அடுத்த சூத்திரம். இது விஷயம் என்னவாச்சு? என்ன விஷயம் இப்போ? பிரபந்தனானவன் இந்த மாதிரி காரியத்தை தினச்சரி எப்படி இருக்கணும்? ஈஸ்வரனை பத்துகை கையை பிடித்து காரியம் கொள்ளுமோ பாதி, ஆச்சாரியனை பத்துகை காலை பிடித்து காரியம் கொள்ளுமோ பாதி. இதன் சூத்திரம். அப்படின்னு என்ன? இப்பிரபந்தத்தில் உபக்கிரமமே பிடித்து ஸ்வதந்திரனைத்தாரி வாக்கியத்தளவம் சித்தோபாயத்தையா சகலசாஸ்திர சித்தனான ஈஸ்வரனை பரம உபாயமாகவும் ஆச்சாரியன் அஜாத ஞாபக முகேன உபகாரகனாகவே சொல்லிப் போகின்றது. இப்போது ஈஸ்வரனை விட்டு ஆச்சாரியனை உபாயம் என்னும் அளவில் சாஸ்திர விரோதம் ஸ்வ உக்தி விரோதமும் சம்பவியாதோ? ஈஸ்வரனை உபாயமாக பற்றுவதைக் காட்டில் ஆச்சாரியனை உபாயமாக பற்றினால் வெறும் ஏத்தந்தான் ஏதோ என்கிற சங்கையின் மேலே அருள் செய்கிறார். ஈஸ்வரனை பத்துகை என்று தொடங்கி, அதாவது ஈஸ்வரனை பத்துகை அவன் கையை பிடித்து காரியம் கொள்ளுமோ பாதி, ஆச்சாரியனை பத்துகை அவன் காலை பிடித்து காரியம் கொள்ளுமோ பாதி என்கை. இங்கனே அருள் செய்வது ஈஸ்வர விஷயத்தோடு ஆச்சாரிய விஷயத்தோடு உண்டான அனன்யத்துவமும் அவ்விஷயத்தை பத்துவதில் இவ்விஷயத்தை பத்துவதற்குண்டான காரிய சித்தியில் அமோகத்துவமும் தோத்துகைக்கானா. அதெங்கனே என்னில் சரணத்தோக்தியாலே பல நன்யத்துவம் சம்பிரதி பன்னம்.
ஈஸ்வரனை பற்றி அவன் கையை பிடித்துக் கொள்ளு காரியம் கொள்ளும் உபாதி எங்கையாலே மகா பிரபுவாஞ்சிருப்பான் ஒருவனை வசீகரித்து காரியம் கொள்ளுவான் ஒருவன் அவன் கையை பிடித்து வேண்டிக் கொண்டு காரியம் கொள்ள பார்க்கும் அளவில் நீர்மையாலே நெஞ்சி இலகி காரியம் செய்யவுமாய் சுவாதந்திரத்தாலே உதிர விடவுமாய் இருக்கையாலே இன்னபடி என்று அறுதியிடவண்ணாதா போலே ஆஷ்டிதனான இவனுடைய அபேட்சிதம் தன்னுடைய கிருபையாலே நெஞ்சிலகி காரியம் செய்யில் பலிக்கும்படியாய் சுவாதந்திரத்தாலே முருகி செய்யாதொடியில் விவரிக்கும்படியாயிருக்கையாலும் ஆச்சாரியனை பற்றி அவன் காலை பிடித்து காரியம் கொள்ளும் உபாதி எங்கையாலே அப்படி பிரபுவானவன் தன்னையே காலை பிடித்து வேண்டிக் கொண்டு காரியம் கொள்ளும் அளவில் தயா பரவசனாய் காரியம் செய்தல்லது இல்லாமையாலே தப்பாமல் காரியம் சித்திக்குமா போலே ஆஷ்டிதமான இவனுடைய அபேட்சிதம் அறுதியாக பலிக்கும்படி இருக்கையாலும் அமோகத்துவம் சம்பிரதிபந்தம். காலை பிடித்ததுன்னு பண்ணியே தீரலாம், கையை பிடித்துன்னு பண்ணாலும் பண்ணலாம், விட்டாலும் விடலாம். ஆச்சாரியன் இருவருக்கும் உபகாரக உபகாரகன். ஆ உ மா உகாரம் ஆச்சாரியன் சொல்கிறது. அகாரவாச்சியன் எம்பெருமான், மகாரவாச்சியன் ஜீவன், ரெண்டு பேருக்கும் உபகாரகன் மகாரவாச்சனா, உகாரவாச்சனான் ஆச்சாரியன். ஆ பிராப்திய நிர்ணயத்தை பண்ணி அதுக்கு சதிருஷமாக வேணுவதே பிராபகம் என்றிருத்தாரே ஆச்சாரிய கைங்கரியமாக சரம பிராபியத்துக்கு ஆச்சாரியனே சதிருஷ உபாயம் என்பவற்றை பிரதிபாதித்து அப்படி அன்றைக்கே ஈஸ்வரனை உபாயமாக கொள்ளும் அளவில் வரும் விரோதம் காட்டி ஆச்சாரியனுக்கு பிராபியத்துவம் ஈஸ்வரனோடு அன்வயித்தாரே ஆமோபாதி பிராபகத்துவமும் தது அனன்யத்துவ நிபந்தனம் என்பவற்றையும் ஈஸ்வரனை பத்துவதில் இவனை பத்துவதற்குள்ள ஏத்தத்தையும் அருளி செய்தாருக்கு. இனிமேல் பல ஹேதுக்களாலும் ஆச்சாரிய வைபவத்தை பிரகாசிப்பிக்கிறார். இவ்விஷயத்தை உபாயமாக பத்தும் அவர்களுக்கு ருச்சி விஸ்வாசங்கள் விளைக்கை பொறுப்பாக. அதில் பிரதமத்திலே ஈஸ்வரன் ஈஸ்வர சேத்தனர்கள் இருவருக்கும் இவன் உபகாரகனானவை அருளி செய்கிறார். அதாவது இப்படி உபாயமாக கீழ் செல்லப்பட்ட ஆச்சாரியன் சேஷி சேஷபூதரான ஈஸ்வர சேத்தனன் இருவருக்கும் அபிமத வஸ்துக்களை கொடுத்து உபகாரம் உபகாரகன் என்கை. ஈஸ்வரனுக்கு சேஷ வஸ்துவை உபகரித்தான், சேதனனுக்கு சேஷியை உபகரித்தான். இரண்டு தலைக்கும் இவன் உபகரித்தவை என்னன்னா அருளி செய்கிறார்.
மேன்மேலும் சிருஷ்டி அவதாரார்களை பண்ணி வசீகரிக்க பார்த்திடத்திலும் ஓர் ஆத்மவஸ்துவம் எட்டுப்படாமையாலே இழவாளனாயிருக்கிற ஈஸ்வரனுக்கு சேஷமான ஆத்மவஸ்துவை அஜ்ஞாத ஞாபகத்தேனா திருத்தி இஷ்ட விநியோகாரகமாம்படி கைப்படுத்தினான். பகவத்ஞான அபாவத்தாலே அநாதிகாலம் அசத்சங்கமாய் கிடந்த சேத்தனத்துக்கு பகவத் சம்பந்தம் அறிவித்து சேஷியானவனை காட்டிக் கொடுத்தான் என்கை. இத்தால் ஆச்சாரியனுடைய சேத்தன ஈஸ்வரர்கள் இருவருக்கும் உபகாரகனாகிய வைபவம் சொல்லப்பட்டது. ஈஸ்வரன் தானும் ஆச்சாரியத்தை ஆசைப்பட்டிருக்கும். அதுக்கே கீதாச்சாரியனாய் அர்ஜுனனுக்கு பண்ணாரே, இன்னமும் ஒரு பிரகாரத்தாலே ஆச்சாரிய விவேகத்தை அருளி செய்கிறார். இது கிட்டுப்பிரவாத ஈஸ்வரன் தானும் இவ்வாச்சாரியத்தின் ஏத்தத்தை தத்தா இதனை மிகவும் ஸ்ரத்தை பண்ணி இருக்கும் என்கை. ஆகியதே குரு பரம்பரை அன்மைத்தனம் ஸ்ரீ கீதையிலே அபயப்பிரதானம் அருளி செய்கிறம். அதெங்கனே கண்டோம் என்னும் உபேட்சையிலே அதை மூதிருக்கிறார். ஆகிறே என்று தொடங்கி, அதாவது ஆச்சாரியத்துவத்தை ஆசைப்பட்டிருக்கையாலேயே ததாச்சார வம்சோஜேயா ஆச்சாரியானாம் அசௌ அசௌ வித்யா பகவத்தா என்னும்படி குரு பரம்பரையிலே வேதோபதேஷ்டிருத்வேன அன்வயித்ததும் ஆச்சாரிய கிருத்தியத்தை ஏறிட்டுக் கொண்டு அர்ஜுனனை குறித்து தத்துவ விவேகாதி சரமோபாய பரியந்தார்த்த பிரதிபாதிகையான ஸ்ரீ கீதை அருளி செய்ததும் ஸ்ரீ விபீஷணாழ்வான் நிமித்தமாக சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி யாதரே அபயம் சர்வபூதேபியோ ததாம் ஏதம் விரதம் மமா இந்த அபயப்பிரதானம் அருள் செய்ததும் எங்கை. இத்தாலே ஈஸ்வரன் ஈஸ்வரனும் ஆசைப்படும்படி என்றோ ஆச்சாரியத்தின் பெருமை என்று ஆச்சாரிய வைபவம் சொல்லித்தாயிற்று. தஸ்மத்விரதமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குரு பரம்பராம்.